வீட்டுக்குள்ள வரும்போதே பிரைஸ் லார்ட் தான் வருவாங்க. பிரைஸ் லார்ட் சொல்றது யாரு, எந்த நேரத்துல வராங்க, யார் வராங்க கண்டுபிடிச்சு. ஹவுஸ் விசிட்டிங், லைவா போறதுனால தைரியமா சொல்றேன். ஹவுஸ் விசிட்டிங் சபையின் மேய்ப்பர் தான் போகணும். யார் போனோம்? சத்தமா சொல்லுங்களேன். எப்படி வஞ்சிக்கப்படுறாங்க விசுவாசிங்க? இந்த வஞ்சிக்கிறவங்க எப்படி கண்டுபிடிக்கலாம் தெரியுமா? அம்மா, வஞ்சிக்கிறவங்க பிரதர், வஞ்சிக்கிற ஆவிகள். இந்த ஸ்பிரிட் உங்களை அப்படியே அட்டாக் பண்ணிடுச்சுன்னா கைவிடப்பட்டுருவீங்க. வஞ்சிக்கப்பட்டுட்டா பழைய வாழ்க்கைக்குள்ள போயிடுவீங்க. நீங்க சபைக்கு வர்றீங்க, ஆலயத்துக்கு வர்றீங்க, உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய சபை இருக்கு, உங்களுக்கு ஒரு நல்ல இந்த ஒரு ஊழியர் இருக்கிறார், இதெல்லாம் தெரிஞ்சும் தேர்ட் பர்சன் ஓவர் அட்வான்டேஜ் என்ன எடுப்பாங்க? சத்தமே, என்ன அட்வான்டேஜ் எடுப்பாங்க? அட்வான்டேஜ் எடுப்பாங்க. மழையில நனைஞ்சு வந்துட்டீங்களே, ஜுரம் வந்துருச்சா, மறுபடியும் கேட்பாங்க, சாப்பாடு இல்லையா, ஏதாவது வேணுமா? அவங்க உங்க மேய்ப்பர் உங்க மேல அக்கறை எடுக்கலாம், உன் மேய்ப்பர் உன்னை விசாரிக்கலாம். மூணாவது மனுஷன் ஓவர் அட்வான்டேஜ் எடுக்கிறானா நீ ஆபத்துல சிக்க போறன்னு அர்த்தம். பிரைஸ் எல்லாம் ஹல்லேலூயா. நிறைய பேரு வாழ்க்கை ஸ்பாயிலா போனது காரணமே இப்படிப்பட்ட அட்வான்டேஜ் எடுத்தவனால தான்.